பெண்கள் குடிக்கிறாங்க பெண் ஒரு ஆணுக்கு முதலீதர்களில் சாராயத்தை ஊற்றி கொடுக்குற மாதிரி ஒரு போஸ்டரை ஒட்டுறாங்க குடிக்கிறது சகஜம் ஆண் குடிக்கிறது சகஜம்னா பெண் குடிக்கிறது சார் ரொம்ப சாதாரணமாக ஏசு குடிச்சார் அப்படின்னு ஏசு வேறு ரொம்ப கேள்ருக்காரு அவங்க வீட்டு பெண்கள் குடிக்கலாங்க அவர் மேல் தட்டு வருகும் அவர் குடிச்சிட்டு என்ன வேணால் பண்ணலாம் அவர் சொல்லுவாரா என் மனைவி பாத்திமா குடிக்கிறான்னு அவர் சொல்லுவார் சொல்ல முடியுமா அவருக்கு சொல்லுவார் அவரு சொல்ல சொல்லுங்களா என் மனைவி பாத்திமா குடிக்கிறாங்க குடி தப்பு விஜயாண்டின சொல்ல சொல்லுங்கள் படம் ஓணுன்றதுக்காக என்ன வேணால் பண்ணலான்னு இவங்க நினைக்கிறாங்களான்னு எங்களுக்கு எல்லாேருக்குமே தெரியாது விஜய் அவர்கள் நடிகர் விஜய் அவங்க எல்லாருக்குமே தெரியும் அவர் கடைசியாக நடித்த படத்தில் போது இதே மாதிரி நாங்கள் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே பண்ணோம் அந்த மது போதைக்கு ஆதரவாக ஒரு பாடலில் நடிச்சிருந்தார் அன்றைக்கே அவருக்கு ஒரு முடிவு கட்டி அவருக்கு ஒரு தண்டனை ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா இது போன்ற கேவலமான நிகழ்வுகள் நடக்குமான்னு எனக்கு தெரியல இது போன்ற தற்குறிகள் இழிப்பிறவிகள் தங்களுடைய சுயலாபத்துக்காக இந்த மக்கள் மத்தியில் ஒரு சாபக்கேடான மதுவை திணிக்கிறாங்க மகளிர் அமைப்புகளை யார் யாரெல்லாம் இந்த மகளிர் தின விழாக்கியம் கூட வந்து இந்த ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் இயக்கத்தில் பங்கெடுத்தாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவர் வீடு போய் கண்டிப்பாக முற்றுகையே இடுவேன் மிஞ்சி போனால் அவர் நேரில் பார்த்தா அவர் செருப்பால் கூட நான் அடிப்பேன் ஏன்னா இது போன்றவர்களுக்கு அதுதான் தண்டனை விஜயம் அடிப்பான்னு போனாட்டியே சொல்லியாச்சு அவர் கைது பண்ணும் இனிமேல் இந்த மாதிரி படம் இல்ல இல்ல இனிமேல் இது போன்ற காட்சி ஒரே ஒரே விஜய் ஆண்டனி போல விஜயும் முதலீடு காட்சியில் ஒரு பொண்ணு சாராத்தை ஊற்றி அவர் குடிக்கிற மாதிரி வச்சிருந்தா விஜய்க்கும் இது மட்டும் தான் நாங்கள் ஏன் பயப்பட போறோம் அது அவர் இப்போ அரசியல் கட்சி ஆர ஆரம்பிக்க போறாரு நான் எப்படி அவரே அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் விஜய் சிகரெட் பிடிச்சா தப்பில நினச்சி அவனோட வயசு பையன் சிகரெட் பிடிக்கிறான் ரஜினி ஒரு தலைமுறையை அழிச்ச வரலாறு இருக்கு சர்வே எடுத்திருக்கான் ஒரு தலைமுறையே புகை கடிமையானக்கான ரஜினிகாந்த்னு சர்வே இருக்கு நான் சொல்லல சர்வே இருக்கு அப்போ அது ரொம்ப ஈஸியாக போயிடுது இப்போ இதை தெரு ஃபுல்லாக சென்னை ஃபுல்லாக ஒட்டி வச்சிருக்காரு இதை பார்க்குற பொண்ணுங்க என்ன நினைக்கும் இன்றைக்கி ஃபெமினிசம் பேசுகிறாங்க போலி ஃபெமினிசம் பேசுகிற பொண்ணுங்க என்ன நினைக்கும் தான் தப்பு தப்பிலாம் நினைக்கும் இல்ல ஏன் விஜய்க்கு எதிராக போராடுறீங்க அப்படின்னு தான் வருது எங்களுக்கு பேர் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது இப்போ இது விஜயாண்டன தூக்கிட்டு போறாரா இல்ல கொடுத்துட்டு போதா நாளைக்கு எங்க வீட்டில் விஜய ஆண்டனி மேல ஒரு நல்ல இமேஜ் தான் இருக்கும் சலீம் இந்த பிக்சர்லாம் நல்ல படம் தான் எடுத்தாரு அவரே இப்படி தரம் குறைந்து போயிட்டு இருந்த ஒரு படங்கள் சமயம் படங்கள் ஓடல இந்த மாதிரி மூன்றாம் தனமான செய்திகள் தான் படம் ஓடுன்னு அவர் நினைக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல மதுவால தினம் தினம் கொலைகளும் வன்முறை சமூகம் நடக்கிற இந்த மோசமான காலகட்டத்தில் சின்ன பெண்கள்லாம் அதுபோதையால் வன்புணர்வு செய்கிற காலகட்டத்தில் இது போன்ற காட்சி அமைப்புகள் அதை நியாயப்படுத்தும் அதை பார்த்து குடிக்கிறது தப்பு இல்லைன்னு தோணும் அவ்வளோதான் அதுக்காக தான் அவரை சொல்கிறோம் இந்த ஊடகங்கள் மூலமாக அவர் காதுக்கு போயிடுச்சுன்னா இது மகிழ்ச்சி தான் இல்லைன்னா போக வைக்கணும் அவ்வளோதான் அதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும் எல்லா இடங்கள்லையும் நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் நடித்த அந்த ரோமியோ படத்தோட போஸ்டர்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க ஒரு பெண் வந்து அவருக்கு மது ஊற்றி கொடுக்குற மாதிரி அது குறித்து அவர் நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் கேள்வி கேட்குறாங்க அவர் ரொம்ப அலட்சியமாக குடிக்கிறது சகஜம் ஆண் குடிக்கிறது சகஜனா பெண் குடிக்கிறது சார் ரொம்ப சாதாரணமாக ஏசு குடித்தார் அப்படின்னு ஏசு வேற ரொம்ப கேள்விருக்காரு பிச்சைக்காரன் போன்ற ஒரு மிகச்சிறந்த படங்கள் எடுத்த விஜய் ஆண்டனி இன்றைக்கி இந்த அளவுக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஏன் வந்தாருன்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியல இன்றைக்கி சமூகம் எந்த அளவுக்கு இருக்கு போனாலும் இவங்க எல்லாருக்குமே தெரியும் பாண்டிச்சேரியில் ஆர்த்தின்னு ஒரு பத்து வயசு பொண்ணு வன்புணர்வு செஞ்சு கொல்லப்பட்டாங்க உங்கள் எல்லாேருக்குமே தெரியும் அதற்கு அடிப்படை காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா மது போதை ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கே அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலில் ஒரு பாக்கெட் சாம்பார் அதிகம்லாம் கிடையாது ஒரே ஒரு பாக்கெட் சாம்பாருக்காக ஒருத்தர் அடித்து கொண்டாங்க காரணம் மது போதை இதெல்லாம் இவங்களுக்கு தெரியதா இல்லை படம் ஓடணுன்றதுக்காக என்ன வேணால் பண்ணலான்னு இவங்க நினைக்கிறாங்களான்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியாது விஜய் அவர்கள் நடிகர் விஜய் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அவர் கடைசியாக நடித்த படத்த போது இதே மாதிரி நாங்கள் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே பண்ணோம் அந்த மது போதைக்கு ஆதரவாக ஒரு ஒரு பாடல் நடிச்சிருந்தார் அன்றைக்கே அவருக்கு ஒரு முடிவு கட்டி அவருக்கு ஒரு தண்டனை ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா இது போன்ற கேவலமான நிகழ்வுகள் நடக்குமான்னு எனக்கு தெரியல ஒருவேளை ஆண்டிலாம் அவங்க வீட்டு பெண்கள் குடிப்பாங்களான்னு ஒரு வேளை அவர் மனைவி அவரோட பொண்ணுலாம் குடிப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியல அவர் சர்வசாதாரணமாக எங்கள் சமூகத்தில் இருக்க பெண்கள் எல்லாம் குடிக்கிறாங்கன்ட்டு பத்தொம்பதுவோ எல்லாருமே அவர் சேற்றை வீசிட்டு போகிறாரு எதுக்காக தெரியல படம் ஒன்றுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது இப்போ கூட ஒரு மலையாள படம் ஒன்று இவங்க எல்லாருக்குமே தெரியும் மொழி மாற்றம் செய்யாமல் இங்கே நல்லா ஓடிட்டுருக்கு அப்போது அந்த படத்தில் மக்களை கவ்ற வகையில் விஷயம் இருந்தால் அது ஓடப்போகுது மொழி தேவையில்லை நிறைய சி சிறு குறு படங்கள்லாம் ஓடிட்டுருக்கு அதை தாண்டி தன்னுடைய படத்தை ஓட வைக்கிறதுக்காக கவர்ச்சிகரமான மலிவான விளம்பரங்களை செய்கிறத வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது அதுவும் பெண்கள் குடிக்கிறாங்க பெண் ஒரு ஆணுக்கு முதலீரில் சாராயத்தை ஊற்றி கொடுக்குற மாதிரி ஒரு போஸ்டில் ஒட்டுறாங்க அதை பத்திரிகையாளர் சேர்ந்து கேட்டால் வித ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் பதில் சொல்கிறாங்க காலம் எங்கே போயிட்டுருக்குன்னு எங்களுக்கு தெரியல விஜய் ஆண்டனி இதற்காக அவர் மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் வச்சிருக்கோம் ஏன்னு கேட்டிங்கன்னா கட கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எங்கள் பேரவை சார்பாக மது விலக்குக்காக ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இயக்கத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் வியாபாரிகளுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தோன்னு நீங்கள் கேட்கலாம் தொடர்ந்து வியாபாரிகள் மது போதையில் கஞ்ச போதையிலும் தாக்கப்பட்டிருக்க நேரத்தில் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி நான் நீட்டை ஒழிச்சிரும் சொன்ன உதயநிதிக்காக நாங்கள் ஐம்பத்தொரு லட்சம் மிஸ்டு கால் இயக்கத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் கடந்த மாதம் ஒரு வாரம் கூட ஆகல அந்த பேனர் கூட நாங்கள் கட்டில் பாருங்கள் ஐம்பத்தோரு ம மகளிர் தினத்தை நீங்கள் ஆரம்பித்தோம் சரியாக ஒரு வாரம் கூட ஆகலை இது போன்ற தற்கொறிகள் இழிப்பிறவிகள் தங்களுடைய சுயலாபத்துக்காக இந்த மக்கள் மத்தியில் ஒரு சாபக்கேடான மதுவை திணிக்கிறாங்க நாங்கள் மதுவுக்கு எதிராக தொடர்ந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம் ஒரு ஒருத்தர் தயவு செஞ்சு ஒரு மிஸ்கால் கொடுங்க ஒரு மிஸ் கால் கொடுங்க நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுக்குறோம் பாண்டிச்சேரியில் இறந்து போன ஆர்த்தியை நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணை நாங்கள் நினைக்கிறோம் ஆனால் இவர்கள் படம் ஓடினா போதும் சமூகம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல ஏன்னா அவர் ஏற்கனவே அவர் வீட்டில் ஒரு இழப்பை சந்திச்சிருக்காரு ஒரு இழப்போட வழி வந்து அவருக்கு தெரிஞ்சுருக்கணும் அதே மீறி இது போன்ற திரைப்படங்களை எடுக்கிறாங்க அந்த ஆர்த்தி உங்கள் வீட்டு பொண்ணாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க இன்றைக்கி அந்த போஸ்டரை பார்க்குறாங்க பார்க்குற குழந்தைகள் மத்தியில் என்ன நினைக்கும் குடி வந்து தவறானது அல்ல அதுவும் பெண்கள் குறிப்பது தவறானதல்ல அப்படின்ற விஷயம் தானே வரும் எதுக்கு வந்து ஏசு வேற எடுத்துருக்காரு அவருக்கு அதுக்கு பகிரங்கம் அனுப்பி கேட்கணும் அந்த காட்சியை திரையிலேருந்து எடுக்கணும் அதுவும் இல்லாமல் அவரோட கோரிக்கை இந்த மதுவிலுக்கு அவரே ஒரு மிஸ்கால் வைக்க கொடுக்க சொல்ல போகிறேன் இதை பார்த்தா அவர் கொடுக்குறான்னு பார்ப்போம் அப்படி இல்லைன்னா சரியாக இன்னும் ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா பத்து நாளைக்குள்ளே மகளிர் அமைப்புகள் யார் யாரெல்லாம் இந்த மகளிர் தின விழாக்கு என் கூட வந்து இந்த ஐம்பத்தோரு லட்சம் மிஸ்டு கால் இயக்கத்தில் பங்கெடுத்தாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவர் வீடு கண்டிப்பாக முற்றுகையை இடுவேன் மிஞ்சி போனால் அவர் நேரில் பார்த்தா அவர் செருப்பால் கூட நான் அடிப்பேன் ஏன்னா இது போன்றவர்களுக்கு அதுதான் தண்டனை இதே தண்டனையே நீங்கள் இதுக்கு முன்னாடி படம் எடுத்தவங்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா சமூக பொறுப்பற்ற இது போன்ற திரைப்படங்கள் இங்கே வராது ஏன்னா நீங்கள் கலைக்கு சொல்லலாம் கலைக்கு வந்து எல்லை கிடையாது இது கிடையாதுன்னு சொல்லலாம் அதே தமிழ்நாட்டில் தான் நீங்கள் கலாச்சாரத்தை பற்றி பேசுகிறீங்க பெண் உரிமையை பற்றி பேசுகிறீங்க எல்லாமே இங்கே தான் நடக்குது அப்போ அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தானே திரைப்படங்கள் வரணும் இப்போ ஃப்ரான்ஸில் ஓப்பன் செக்ஸு ஓப்பன்லேயே செக்ஸ் வச்சுக்கலாம் அதுக்காக நம்ம தமிழ்நாட்டில் எல்லாம் வச்சுக்க முடியுமா அப்போ பிரான்ஸ்ல இருக்கிற திரைப்படம் நீங்கள் இங்க எடுப்பீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் எங்களுக்கு தெரியல அந்த அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் படம் எடுக்கணும் இல்லைன்னா இது போன்ற எதிர்ப்புகள் கிளமோ விஜயாண்டி மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டத்தை நாங்கள் எடுத்துகிட்டு போவோம் வாழ்க சுதேசி வணிகம் வளர்க்க சுதேசி வணிகம் அதாவது இதே இதே கேள்வியை தான் கேட்டுக்கோ இதே கேள்வி தான் விஜய்க்கும் நீங்க வச்சாங்க விஜய் அந்த லியோ படமா இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி இருக்க படமா இருக்கட்டும் நாங்க இரண்டு மூன்று முறை போராட்டம் பண்ணோம் விஜய் இதை கைது பண்ணணும்னு சொல்லி டிஜிபி ஆஃபீஸ்ல நான் மனு எல்லாம் கொடுத்திருந்தேன் அப்போ இதே தான் முன் முன் வச்சாங்க நீங்க ஃபேமஸ் ஆகிறதுக்காக விஜய் எடுத்து போராட்டம் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு எங்களுக்கு விஜய் விஜயாண்டினி எல்லாம் ஒன்று தான் நாங்கள் தொடர்ந்து போராட்டங்களை செஞ்சுக்கிட்டுருக்கோம் விஜய் விஜயாண்டி என்ற நபர்கள் என்னும்போது அங்கே உங்கள் பார்வைக்கு வருது அது அதுவும் இல்லாமல் இப்போ நாங்கள் மது விலக்கை நோக்கி தொடர்ந்து நீங்கள் நீங்கள் ஊடகங்களை தினமும் செய்தி தவிர விஜய் சொல்லுங்க கண்டிப்பாக சொல்லிவிட்டேன் போனாட்டியும் சொல்லிட்டேனே சொல்லிவிட்டேன் நீங்கள் அது வரல விஜய அடிப்படையுன்னு போனாட்டியும் சொல்லியாச்சு அவரை கைது பண்ணணும் இனிமேல் இந்த மாதிரி படம் இல்ல இல்ல இனிமேல் இது போன்ற காட்சி ஒரே ஒரே நிமிஷம் விஜய் ஆண்டனி போல விஜயும் முதலீடு காட்சியில ஒரு பொண்ணு சாராத்தை ஊத்தி அவர் குடிக்கிற மாதிரி வச்சிருந்தா விஜய்க்கு நாங்க பயப்பட போறோம் அது அவர் இப்போ அரசியல் கட்சியாக ஆரம்பிக்க போகிறாரு நான் இப்படி அவரே அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் ஆரம்பித்தாரு சாரி இன்னும் களத்துக்கு வரல ஆரம்பிச்சிட்டாரு நான் இப்படி அவரே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் விஜய் மறுபடியும் நினச்சா விஜய்க்கு அதுதான் எங்களுக்கு என்ன பய இருக்குது நாங்கள் ஒரு அநீதியை எதிர்த்து பண்ணுறோம் பத்து வயசு எங்கள் வீட்டு பொண்ணை கொலை பண்ணியிருக்காங்க மதுபோதையில் வன்புணர்வு செஞ்சு அந்த ஒரு தார்மீக அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பெண்கள் குடிக்கிற மாதிரி இப்படி போஸ்ட் அடிச்சு அவரை இப்போ சிறுபாலையில் நின்று தப்புன்னு கேட்குறேன் நான் நாங்கள் வந்து இன்னைக்கு நேரத்தில்லாம் வந்து கலத்துக்கு வரல நாங்கள் வந்து மதுக்கெற தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம் ஐம்பத்தோரு லட்சம் மிஸ் கால் நம்பர் கூட இருக்கும் பாருங்கள் தொடர்ந்து அதுக்காக நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம் மக்கள் ஆதரவை இருக்கோம் அது போன்ற நேரங்களில் இது போன்ற விஷயங்களை நீர்த்து செய்கிற அவர்களை எடுக்கலாம் என்ன தப்பு தப்பே கிடையாது எது சொல்லுங்க மதுவிலக்கு சாத்தியமாக இல்லையான்னு தெரியாது ஆனால் இன்னைக்கு மது கட்டுப்படுத்தப்பட வேண்டிய விஷயத்தில் இருக்குது ஏன்னா அன்றாடங்க நடக்குது முந்தாணித்து நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்களே ஒரு பாக்கெட் சாம்பாருக்காக கொலை பண்ணுறான் அவர் ரவுடியும் கிடையாது மாமூல் பிரச்சனையும் கிடையாது மொதல் தானே காரணம் அப்போ அதை கட்டுப்படுத்துகிறது யார் தான் பூனைக்கு மணி கட்டுறது அரசாங்கம் வந்து வருமானம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க இது போன்ற திரைத்துணையினர் எங்களுக்கு படம் ஓடினா போதும் மக்கள் எப்போ எடுப்பு கெட்ட போனால் பரவாயில்லனு சொல்லிட்டு சாராயத்தை ஊக்குவிக்கிறாங்க அப்போது உதயநிதி கிட்டே நான் அவரு ஐடியாலஜி தான் இது ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி நான் நீட்டை ஒழிப்பேன்னாரு அப்போ அவர்கிட்ட ஐம்பத்தொரு லட்சம் மிஸ்டேக்காக வாங்கி கொடுத்து நீங்கள் மதுவை கட்டுப்படுத்துன்னு சொல்ல போகிறோம் ஒரு நூறு கடை மூட்டுமே அது வெற்றி தானே சொல்றீங்க அதாவது அதாவது மதுன்றது நல்லா தெரிஞ்சு ஒரே நிமிஷம் அதாவது நீங்க மதுன்றது நான் கஞ்சாவை சேர்த்து தான் சொல்றேன் கஞ்சா ஒரே நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடறேன் எதுக்காக குறிப்பிட்ட மதுவை சொல்றேன்றது கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன் அதாவது எந்த ஒரு சிறுவர்களும் சரி சிறுமிகளும் சரி டைரக்டா போதை மருந்து உட்கொள்றதில்லை ஓகேங்களா அவங்களோட முதல்ல பத்து அந்த பதிமூணு ஆரம்பத்தில் ஜாலின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பீரடிக்க தான் பழகுறான் உண்மை தான் நீங்க களத்தில் ஆரம்பிச்சு பாருங்க அவருக்கு அந்த மது வந்து ரொம்ப எளிதாக கிடைச்சிருது அதுக்கப்புறம் தான் போதை பழகு தேடி அடுத்து கஞ்சாவுக்கு போறான் கஞ்சா ஈஸியாக கிடைக்குது எங்களுக்கு தெரியல ஊடகம் தெரியுது ஆனா ஊடகங்கள் செய்ய வேலை நாங்கள் செய்யறோம் அப்போ டேரெக்டா கஞ்சா கிடைக்குது நீங்க இதை வந்து என்கிட்ட சொல்லக்கூடாது சர்வாதிகாரி ஸ்டாலின் கிட்ட சொல்லணும் அந்த விஜய் விஜயாண்டே நேற்று பத்திரிகை பிரெஸ் மீட் வச்சேன் அவட்ட சொல்லியிருக்கணும் எல்லாத்துக்கும் மூல காரணம் மது ரொம்ப ஈஸியாக கிடைக்குது இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது அந்த போதை போதை அவர்களை அடிமைப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போகுது யாருமே எனக்கு தெரிஞ்சு டேரக்டாக கஞ்சா அடிக்கிறாங்களே எனக்கு தெரியல எனக்கு தெரியல ரொம்ப கட்டுப்படுத்தப்பட வேண்டிய விஷயம் இவர்கள் போன்றவர்கள்லாம் இந்த சமுதாயத்தில் ஒரு புள்ளு உருவி தான் ஏன்னா விஜய் ஆண்டனி மேலே ஒரு நல்ல இமேஜ் தான் எல்லாருக்குமே இருந்திருக்கும் ஏன்னா சலீம் இந்த பிக்சர்லாம் நல்ல படம் தான் எடுத்தார் அவர் இப்படி தரம் குறைந்து போயிட்டு அந்த ஒருவேளை அவரோட படங்கள் சமயங்கால படங்கள் ஓடல இந்த மாதிரி மூன்றாம் தனமான செய்கைகள் செஞ்சால் தான் படம் ஓடணும் அவர் நினைக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல ம் எந்த வீடுகளில் கணவன்மார்க்கு சர மனைவி சரக்கு குத்தி கொடுக்கிறாங்க இல்லை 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 இது நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து என்கிட்ட பேசுகிறீங்க இந்த கேள்வி எங்க பெண் அமைப்பு இருந்தாருன்னா இங்கேயே உங்களை பைகாட் பண்ணியிருப்பாங்க இது ரொம்ப தவறான விஷயம் நான் என்ன சொல்றேன்னா நூத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்று நடக்கலாம் நாம வந்து அது இல்லைன்னே சொல்ல எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கலாம் ஓகேங்களா அதை ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தில் நடக்குது அவர் இன்னைக்கு அந்த தினத்தந்தி பேப்பரில் கூட பேசியிருந்தார் ரொம்ப சாதாரணமாக சொல்றாரு பெண்களும் குடிக்கிறாங்க குடியில் ஆண் என்ன பெண் என்ன அவங்க வீட்டு பெண்கள் குடிக்கலாங்க அவர் மேல் தட்டு வருகிறோம் அவர் குடிச்சிட்டு என்ன வேணால் பண்ணலாம் அவர் சொல்லுவாரா என் மனைவி பாத்திமா குடிக்கிறான்னு அவர் சொல்லுவார் சொல்ல முடியுமா அவருக்கு சொல்லுவார் அவரு சொல்ல சொல்லுங்களா என் மனைவி பாத்தியமாக குடிக்கிறாங்க கூடி விஜய் விஜயாண்ட சொல்ல சொல்லுங்க அவங்க வீட்டுக்கு போன அதே சைடில் சொல்ல வேண்டியதுன்னு நானே என் பொண்ணாட்டி ஒன்றை உக்காந்து விடுவோன்னு சொல்ல சொல்ல வேண்டியது அவரை அதனால் இதெல்லாம் வந்து ஒரு மோசமான விஷயம் அதாவது உங்களுக்கு பணம் வரணுன்றதுக்காக நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம் நினைக்கூடாது அதே போன்ற எங்களை போன்ற போராட வரணுன்ற நீங்கள் இதுக்கு மட்டும் வரீங்கன்னு கேள்வி கேட்கக்கூடாது முதல்ல நம்ம எத்தனை விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு நம்ம விஜய்க்கு எதிராக போராடுகிறதாச்சும் நீங்கள் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கோம் எத்தனையோ போராட்டங்கள் பண்ணியிருக்கோம் எதற்காக அதை அதை ஃபஸ்ட்டு நீங்கள் யாருமே அது பண்ணுறதில்லையா விஜய்க்கு எதிராக போராடுறீங்க அப்படின்னு தான் வருது எங்களுக்கு பேர் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது இப்போ நாம் இது போய் போராட என்ன தூக்கி கொடுத்துட்டு போகிறதா இல்லை தமிழரசு எங்களை தூக்கி குத்துற போதா நாளைக்கு எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படி தான் நாங்கள் போராடுறோம் இன்னைக்கு பொதுவெளியில் கதவு நாளைக்கு எங்கள் வீட்டில் ஆர்த்தி போன்ற ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் போராடுறோம் அந்த ஒரு பொது அக்கறை சினிமாளர்கள் யா இல்லாமல் போயிடுச்சு பணம் வெட்டும் ஏன் முதன்மையாக தெரிகின்றது அந்த கேள்வி கரெக்டாக பத்து நாள் தான் ஒரு டைம் இல்லை போயிருக்கு இதுவரை ரெண்டு மூணு லட்சம் கிட்டே வந்திருக்கு எங்களோட நிர்வாகிகள் ஓரளவு கொடுத்தாச்சு அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஆனால் இது போன்ற விஷயங்களுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுத்து ஏன்னா இதே ஒரு இயக்கத்தை ஒரு நடிகர் ஆரம்பிச்சிருந்தா இன்றைக்கி அதை ரீச் பண்ணியிருப்பார் உண்மைதான் விஜய் இந்த விஷயத்தை ஏன்னா அவருக்கு உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த ஆப் ஒன்று ஓப்பன் பண்ணால் ஒரு ரெண்டு மணத்தில் இன்னும் ஐம்பது லட்சம் உறுப்பினர் சேர்ந்தான்னு நினைக்கிறேன் அவ்வளோ பெரிய ரசிகர் பட்டாளம் வச்சுருக்கேன் விஜய் போன்றவர்கள் இதை முன்னெடுக்கணும் அவங்க முன்னெடுக்கலை இப்போ எங்களை போன்றவர்கள் முன்னெடுக்கும் போது இது கொஞ்சம் ஊடகங்களில் நாங்கள் பிச்சை தான் எடுக்கணும் ஒரு ஒருத்தட்டியும் பிச்சை தான் எடுக்கிறோம் ஓகேங்களா இது போல் சமுதாயத்துக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிற வேலையில் சமுதாயத்துக்காக யார் உண்மையாக போராடணுமோ அவர்கள் இழி செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தான் எங்களுடைய பதிவு அது தவறு எங்களை ஃபாலோ பண்ணுறவங்க ஏன்னா ஐம்பத்தோரு லட்சம் இலக்கு மது இலக்கு நாங்கள் மிஸ்டிகால் வச்சுட்டோம் போனவரம் வைக்கலாது அதை நாங்கள் தொடர்ந்து மதுக்கு எதிராக இருக்கோம் தொடர்ந்து மக்களுக்கு எதிராக மக்களுக்கு தொந்தரவு இருக்க மதுக்கடைகளை நாங்கள் மூடி இருக்கிறோம் நிறைய தொடர்ந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு வருஷமா ஒரு முப்பது நாற்பது போராட்டங்கள் நான் மது கடைகளுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன் சரி இது வந்து எங்களுக்கு புதுசு கிடையாது நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம் அதாவது சென்னையை பொறுத்தவரை சென்னை வந்து ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி ஆயிடுச்சு சரிங்களா உயர்தர வகுப்பு வகுப்பினர் வந்து மது குடிக்கிறாங்க சர்வசாதாரணம் ஆயிடுச்சு ரோட்டில் இப்போ நீங்கள் போனீங்கன்னா சாதாரண ஒயின் ஷாப்பில் கூட இன்னைக்கு இந்த ஹாஸ்டல் தங்கியிருக்க பொண்ணுங்க வந்து சாராயத்தை வாங்கிட்டு போகிறது சர்வசாதாரணம் ஆயிடுச்சு ஓகேங்களா இதுக்கு என்ன காரணம் இல்லை ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன் இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த போன்ற திரைப்படங்கள் தான் காரணம் சரிங்களா எதுக்காக உடனே ஏன் திரைப்படத்தை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா திரைப்படம்னா தான் ஊடகம் ரொம்ப ஈஸியாக போய் எல்லாத்தையும் சேர்ந்துருது அதை பார்க்கும்போது தப்பில் நினைக்கிறான் விஜய் சிகரெட் பிடிச்சா தப்பில் நினச்சி அவனோட ரசிகர் பன்னெண்டு பண்ணி சிகரெட் பிடிக்கிறான் ரஜினி ஒரு தலைமுறையை அழித்த வரலாறு இருக்குது சர்வே எடுத்திருக்கான் ஒரு தலைமுறையே புகைக்கு அடிமையானக்கான ரஜினிகாந்த்னு சர்வே இருக்கு நான் சொல்லலை சர்வே இருக்குது அப்போது அது ரொம்ப ஈஸியாக போயிடுது இப்போ இது தெரு ஃபுல்லாக சென்னை ஃபுல்லாக ஒட்டி வச்சிருக்காரு இதை பார்க்குற பொண்ணுங்க என்ன நினைக்கும் நீங்க ஃபெமினிசம் பேசுறாங்க போலி ஃபெமினிசம் பேசுற பொம்பளை என்ன நினைக்கும் அதான் நினைக்கும் தப்பு இல்லை நினைக்கும் உங்க வீட்டு பொண்ணு குடிச்சா நீங்கள் நீங்க வந்து கூட இத்தனை பேர் வந்து எடுத்துக்கிறாங்களே இதே பிச்சைக்கரன் படத்தை விஜயாண்டன் எடுக்கும் போது அதை பார்த்து எத்தனையோ பேர் திருந்திய வரலாறு உண்டு ஓகேவா உண்மைதான் நீங்க அப்போ வந்து நாளிதழும் பாருங்க அந்த அப்பமா அம்மா சென்டிமெண்ட் எந்தாலும் ஒர்க்கு ஆச்சுன்னு வந்த விஷயங்கள் இருக்கு அவர் அந்த விஷயத்தில் அந்த பண மதிப்பீடு பற்றி கூட பேசியிருப்பார் அந்த பண மதிப்பீடு பரும்போது கூட அதை பற்றி பேசிய ஊடங்கள்லாம் எவ்வளோ இருக்குது நல்ல விஷயங்கள் எடுத்துப்பாங்க கெட்ட விஷயம் வேகமாக பரவோம் நல்ல விஷயம் குறைவாக பரவோம் அப்போ நாங்கள் பாராட்டணுமே அவரை புரியல இருக்காது அதாவது நாங்கள் எம்ஜிஆர் சிறந்தவரா விஜய் ஆண்டனி சிறந்த பேச்சுவார்த்தைக்கு வரல ஓகேங்களா எம்ஜிஆர் வந்து நம்ம நம்ம வந்து அவர் காலத்தில் நம்ம இல்லை அவர் கேள்விப்பட்டிருக்கோம் அவர் திரைப்படங்கள்ல அவர் பெண்களை தொட்டு நடித்தது இல்லைன்னு சொல்லுவாங்க பொதுவாக அந்த அரசியலுக்கு வந்த ஒரு பொதுவாக சில திரைப்படங்கள் சில திரைப்படங்கள் அவர் அதை மீறி நடித்திருக்காருன்ற ஊடகத்தில் அந்த காட்சிகளை வருது கடைசியாக அவர் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு படத்தில் மட்டும் நடித்தார் கடைசியும் அவர் நடிக்கல சரிங்களா ஓரளவு அவரை பின்பற்றிய ரசிகர்கள் அதை ஃபாலோ பண்ணாங்க ஓரளவு நம்ம இன்றைக்கி இதை ஏன் எதிர்க்கிறோன்னா இந்த மோசமான காலகட்டத்தில் மதுவால் தினம் தினம் கொலைகளும் வன்முறை சமூகம் நடக்கிற இந்த மோசமான காலக்கட்டத்தில் சின்ன பெண்கள்லாம் மதுபோதையால் வன்புணர்வு செய்கிற காலக்கட்டத்தில் இது போன்ற காட்சி அமைப்புகள் அதை நியாயப்படுத்தும் அதை பார்த்து குடிக்கிறது தப்பு இல்லைன்னு தோணும் அவ்வளோதான் அதுக்காக தான் அவரை சொல்கிறோம் இந்த ஊடகங்கள் மூலமாக அவர் காதுக்கு போச்சுன்னா அது மகிழ்ச்சி தான் இல்லைனா போ வைக்கணும் அவ்வளோதான் அதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும்